வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Sun Directல இருக்க ரீசார்ஜ் பிளானை வந்து போன வாரத்துக்கு முன்னாடி வந்து மாற்றிருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதில் என்ன சேனல் வருது வரலன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம விவரமாக பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க, நம்மளுடைய ஆஃபரு அப்புறம் டிஸ்கவுண்ட்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்கீம் என்ன அப்புறம் என்ன ஆஃபர்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Sun Directல வந்து ரெண்டு விதமான பிளான் வந்து இருக்குது. ஒன்று நார்மல், இன்னொன்று வந்து ஹெச்டி பிளான் இருக்குது. நம்ம ஹெச்டி பிளானை பார்க்க பற்றி பார்க்க போகிறதில்ல. ஏன்னா Sun Direct பயன்படுத்துகிற நிறையா பேர் வந்து நார்மலுக்காக தான் வச்சு பார்த்துருக்காங்க. ஹெச்டி வேணும்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து சேனல் லிஸ்ட் வந்து தனியாக அனுப்புகிறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். நார்மலாக என்ன சேனல் வருது என்ன சேனல் வரல அப்படின்னு சொல்லி நம்ம விவரமாக பார்க்க போகிறோம். நார்மலில் மொத்தம் நம்ம அதிகமாக ப பார்க்குற பேக்கேஜை மட்டும்தான் நான் உங்ககிட்ட வந்து சொல்ல போகிறேன். அதன்படி பார்த்தா ஒரு நாலு பேக்கேஜ் தான் வந்து தமிழில் வந்து இருக்குது அதிகமாக பார்க்குற பேக்கேஜ். அது என்னென்னா ஜ தமிழ் ஜாய் பேக்கு, அப்புறம் Tamil basic pack, Tamil silver pack, அப்புறம் தமிழ் கோல்டு பேக்கு. இந்த நாலு பேக்கு தான் இருக்குது. பேக்குக்கு ஏற்ற மாதிரி ரீசார்ஜோடைய அமௌண்ட்டு அப்புறம் சேனல்லாம் கொஞ்சம் கூடும் குறையும். அதுக்கேற்ற மாதிரி பாருங்கள். நான் பக்கத்தில் சேனல் லிஸ்ட்டும் கொடுக்குறேன், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவாக புரிஞ்சிடும். நம்ம முதல்ல பார்க்க போகிற பேக் பேர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ஜாய் பேக்கு. இது வந்து முன்னாடி வந்து இருக்குது. இது இந்த பேக்கில் என்ன சேனல் வரும் வராதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் தெரியும். ஏன்னா இதில் முக்கால்வாசி பேர் வந்து பயன்படுத்துறது வந்து ரொம்ப வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி தான். ஏன்னா இதில் வந்து ஜீ தமிழ் வந்து வராது. அதனால் சில பேர் வந்து இதை பண்ண மாட்டாங்க. இதில் இப்போ இருக்க ரீசார்ஜ் அமௌண்ட் என்னென்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வருது, மூணு மாதத்துக்கு ஐநூற்றி முப்பத்தொம்பது ரூபா வருது, ஆறு மாதத்துக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா வருது, ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா வந்து வருது. இதில் என்ன சேனல் வராதுன்னு பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் வராது. சில குரூப் இருக்குது, அது எப்பயுமே Sun Directல வராது, அதை வந்து நான் சொல்லலை. ஜீ தமிழ் வந்து இதில் வந்து கண்டிப்பாக வந்து வராது. அதுக்கப்புறம் இதில் உங்களுக்கு குழந்தைங்க சேனல் வந்து ஒரு அஞ்சு சேனல் தான் வரும். ஸ்போர்ட்ஸ் சேனல் வந்து ஒரு ரெண்டு சேனல் தான் வரும். பக்கத்தில் சேனல் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். இன்னும் மேலும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதில் நம்ம ஃபோன் நம்பருக்கு அது கால் பண்ணி கூட கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து சந்தேகத்தை வந்து தீர்த்து வைக்கிறேன். இது வந்து மொதல் பேக்கு. ரெண்டாவதாக நம்ம பார்க்க வர பேக் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பேசிக் பேக்கு. இந்த பேக்கில் ஜீ தமிழ் வந்து வரும். அதில் வராத விட கொஞ்சம் அதிகமான கூடுதல் சேனல் வந்து வரும். இதில் இதில் உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு வந்து இரநூத்தி இருபது ரூபா வரும், மூணு மாதத்துக்கு ஐநூற்றி அறுபத்தொம்போது ரூபா வரும், ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வரும், ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வந்து வரும். இதில் ஜீ தமிழ் வந்து வரும். மேலும் இதில் கூட என்ன சேனல் வருதுன்னா கிட்ஸில் ஒரு ஏழு சேனல் வரும். அப்புறம் ஸ்போர்ட்ஸில் வந்து ஒரு அஞ்சு சேனல் வரும். பக்கத்தில் சேனல் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். இன்னும் உங்களுக்கு மேலும் சந்தேகம் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். அதிகமாக பயன்படுத்துகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கை தான் வந்து பயன்படுத்தி பார்ப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த பேசிக் பேக்கை தான் வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இதே போதுமானது தான்.
அடுத்து நம்ம மூணாவது பேக்கை பற்றி பார்க்கலாம். தமிழ் சில்வர் பேக்கு. இதில் அது இருக்கிறத விட கொஞ்சம் கூடுதலாக வந்து சேனல் வந்து வரும். இது வந்து ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு இரநூத்தி முப்பத்தொம்பது ரூபா வரும். மூணு மாதத்துக்கு வேணும்னா அறநூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா வரும். ஆறு மாதத்துக்கு வேணும்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும். ஒரு வருஷத்துக்கு வேணும்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ரூபா வந்து வரும். இதுலேயும் கொஞ்சம் சேனல் வந்து கொஞ்சம் கூடுதலாக வந்து வரும். நம்ம அதிகமாக விரும்புறது ஸ்போர்ட்ஸு கிட்ஸ் தான். அதை மட்டும் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். உங்களுக்கு கிட்ஸில் வந்து பத்து சேனல் வந்து வரும். ஸ்போர்ட்ஸில் உங்களுக்கு எட்டு சேனல் வந்து வரும். இதோடைய சேனல் லிஸ்ட்டு வந்து பக்கத்தில் வந்து கொடுக்குறேன், இதை பாருங்கள். மேலும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழே வந்து நம்ம சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து இன்னும் விவரமாக சொல்கிறேன். வாங்க நம்ம அடுத்த பேக்கை பற்றி பார்க்கலாம். நாம் கடைசியாக பார்க்குற பேக் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கோல்டு பேக்கு. இதுவும் மற்ற பேக்கேஜை விட இதில் அதிகமாக வந்து சேனல் வரும். இது உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு இரநூத்தி ஐம்பத்தொம்போது ரூபா வரும். மூணு மாதத்துக்கு அறநூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா வரும். ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்பது ரூபா வரும். ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபத்தொம்போது ரூபா வந்து வரும். இதில் மற்ற இதை விட சேனல் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து வந்துடுது. உங்களுக்கு இதில் பத்து வந்து குழந்தைங்க சேனல் வருது, பத்து ஸ்போர்ட்ஸ் சேனல் வருது. கூடுதலாக உங்களுக்கு என்ன சேனல் வருதுன்னா அஞ்சுக்கும் மேற்பட்ட இங்கிலீஷ் சேனல் வந்து வருது. இதில் இது வந்து எல்லாமே நார்மலாக தான் வரும். இந்த நாலு பேக்கேஜ் தான் நண்பர்களே மாறின வந்து பேக்கேஜ். இது நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க, உங்களுக்கு பண்ணணும்னா நீங்கள் வந்து நம்ம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அல்ல நம்ம சேனல்லே வந்து பண்ணுங்கள், நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது வந்து உங்கள் ஃபோன் மூலியமாகவோ கூகுள் பே ஃபோன்பே அந்த மூலியமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு இது வந்து பேக்கேஜாக லாக் ஆகாது. நீங்கள் கடையிலையோ அல்லது பக்கத்தில் இருக்கிற டீலர்கிட்டயோ பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு இது பேக்கேஜாக உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். இல்லைனா பேக்கேஜாக ஆக்டிவேட் ஆகாது. நம்மக்கிட்ட வந்து பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறோம். அது வேணும்னா வந்து பாருங்கள், பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம டிடிஎச் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.